அவன் இல்லை. பங்கு. சரிப்பா, ஓகேவா? பங்கு இனிமேல் எப்படி பிராங்க் பண்றது? பிராங்க் வேற பண்ண போறீங்களா சிஸ்டர்? ரொம்ப பாவம் நானு. டைம் கிடைக்கும், பாத்துக்கலாம். தங்கப்பிரபு ப்ரோ அப்படியே ஃப்ளைட்டை மாத்திடுங்க. எப்படி இப்படி எல்லாம் எப்படி மாத்துனீங்க அப்படின்னு கேட்காங்களா சிஸ்டர்? நாங்க ரெண்டு நாள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம் பிராங்க் பண்ண அன்னைக்கு. எனக்கு தெரியும், நீங்க வராம இருந்தீங்களா, நான் அதெல்லாம் யோசிச்சேன். நான் அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் யோசிச்சேன். சரி நீங்க பிளான் தான் பண்ணிருக்கீங்க அப்படின்றத. கவியரசன் ஆல்ரெடி ஆள் இருக்கு. அம்மு சிஸ்டர் எல்லாம் பண் பண்ணீங்க சிஸ்டர். நீங்க ரெண்டு பேரும் முருகனோட பக்தர்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க வேண்டும். சாம்பார் தயிர் சாதம் சாப்பிட வேண்டும். அப்படிங்களா? சூப்பர் மாரிமுத்து. நாங்க எப்பவுமே செவ்வாய் வெள்ளி சாம்பார் தான். ஹாய் செந்தில்குமார். சரி ஓகே, போயிட்டு கோழிக்கு தீவனம் வைக்கட்டா? பயமா இருந்தா சிவா ப்ரோ இனிமே தான் பயங்கரமா இருக்கும். பயமா இருந்ததா? இனிமேதான் பயங்கரமா இருக்குமா? சரி சிஸ்டர், நீங்க சாப்பிடுங்க. அதுக்கு பசிக்காதா? போய் வைங்க போங்க. அதான் போயிட்டு வச்சிடலாம்னு பாக்கேன். ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு.
கோழிய சொன்ன சிஸ்டர். ஆ தெரியுது அண்ணா, தெரியுது தெரியுது. சரி ஓகே, முடிச்சுட்டா லைவ? ரொம்ப மோசமா வியூஸ் போயிருக்கு இன்னைக்கு. ஓகே, புதுச்சேல நனைஞ்சாச்சு. Bye sister. Ah okay sister, bye. Ammu sister, அந்த பயமே என்னை பார்த்து பயந்து ஓடுது சிஸ்டர். ஓகே பாய், நன்றி நன்றி. மீண்டும் சந்திப்போம் கண்டிப்பா. சங்கர் தேவராஜ் அண்ணா கண்டிப்பா நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். பாய். முடிச்சுக்கிட்டா? பாய் பாய் அண்ணா, ஈவினிங் பார்க்கலாம். பாய். அம்மு சிஸ்டர் என்னை தூங்குற ஓ தூங்குற டைம் ஆயிடுச்சா? ஆ சிஸ்டருக்கு தூங்கலாம் வேற, ரெஸ்ட் எடுக்கலாம் டைம் இல்லை. Okay bye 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 bye. ஓ ஓகே, அனைவருக்கும் லைவ்ல வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப பாய். எனக்கு இப்பவே ஊருக்கு போற ஹாப்பி வந்துருச்சு, சந்தோஷமாயி போச்சு போங்க. பையனை தூங்க வைக்கணும். ஆ நான் எங்க தூங்க என்ன சிஸ்டர்? சரிம்மா. ஆ ஓகே அண்ணா, ஓகே பாய் பாய். ம் பாய்.